சாதாரண ஏழை எளிய மக்கள் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு மீண்டும் மீண்டும் ஏழையாகிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். மேலும் மேலும் ஏழையாகிக் கொண்டிருக்கிறார்கள். விலைவாசி ஒரு பக்கத்திலே உயர்ந்து கொண்டிருக்கிறது. தங்கம் இன்னைக்கு நீங்கள் பார்த்தால் ஒரு கிராம் 10,000 தாண்டுகிறது. ஒரு பவுன் தங்கம் ஏறக்குறைய 1 லட்சம் ரூபாயை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இனிமேல் சாதாரண ஏழை எளிய மக்கள் தங்கம் வைத்து தாலி கட்ட முடியாது. மஞ்சள் கயிற்றிலே மஞ்சளை வைத்துத்தான் தாலி கட்ட முடியுமே தவிர ஒரு கிராம் வைத்து கூட திருமணம் செய்ய முடியாது. நான் கூட ஒரு நிகழ்ச்சியிலே சொன்னேன், மத்திய அரசும் மாநில அரசும் ஆளுக்கு 2 2 கிராம் போட்டு 4 கிராமிலே தாலி பண்ணி கொடுங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்கள், ஆதி திராவிட மக்கள், மிக பின்தங்கிய மக்கள், இப்படி சாதாரண மக்கள் எப்படி திருமணம் செய்வார்கள்? அல்லது தாலி கட்டவில்லை என்றால் மோதிரம் மாற்றிக் கொள்வார்கள். எனவே அதற்காக குறைந்தது ஒரு 3 கிராம் 4 கிராம் அளவிலே மத்திய அரசு பாதியும் மாநில அரசு பாதியுமாக சேர்ந்து கொடுத்தால் ஒழிய தங்கம் இனிமேல் திருமணங்களிலே, நிக்காவிலே, சர்ச்சிலே காணக்கூடிய காட்சி பொருளாக இருக்காது.